ஒன்பதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கான மற்றொரு தேர்தல் முடிவு தற்போது வெளியாகியுள்ளது. உங்களுக்கு உடனுக்குடன் தேர்தல் முடிவுகளை கொண்டு வருவதற்காக Virakesari இணையதளத்தின் ஊடாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காலி மாவட்டம் பெந்தர எல்பிட்டிய தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. பெந்தர எல்பிட்டிய தேர்தல் தொகுதி முடிவுகளின்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாற்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி பதினேழு வாக்குகளுடன் முன்னிலையில் இருக்கின்றது. தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகளுடனும், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகளுடனும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகளுடனும் தங்களுடைய அடுத்தடுத்த இடங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மீண்டும் அந்த முடிவுகள் காலி மாவட்டம் பெந்தர எல்பிட்டிய தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாற்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி பதினேழு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகள், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றன. தொடர்ந்து காலி மாவட்டம் கரந்தெனிய தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. அந்த வகையிலே கரந்தெனிய தேர்தல் தொகுதி முடிவுகளின்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முப்பத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகளுடன் முன்னிலையிலும், ஐக்கிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினோரு வாக்குகளுடன், தேசிய மக்கள் சக்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒரு வாக்குகளுடனும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒரு வாக்குகளை ஆயிரத்தி இருநூற்றி இருபது வாக்குகளையும் பெற்றிருக்கின்றன. மீண்டும் காலி மாவட்டம் கரந்தெனிய தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினோரு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒரு வாக்குகள், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி இருநூற்றி இருபது வாக்குகளை பெற்றிருக்கின்றன. அதே வகையிலே காலி மாவட்டம் அக்மீமன தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வெளியாகியுள்ளன. அக்மீமன தேர்தல் தொகுதியிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாற்பத்தி ஆறாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி பன்னிரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வாக்குகளையும், மன்னிக்க வேண்டும், தேசிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்கு வாக்குகளையும் பெற்றிருக்கின்றன. மீண்டும் காலி மாவட்டம் அக்மீமன தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாற்பத்தி ஆறாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பன்னிரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வாக்குகள், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு வாக்குகள். தொடர்ந்து மாத்தறை மாவட்டம் மாத்தறை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. அந்த வகையிலே மாத்தறை மாவட்டத்தில் மாத்தறை தேர்தல் தொகுதி முடிவுகளின்படி அங்கேயும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாற்பத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி இருநூற்றி அறுபது வாக்குகளுடன் முன்னிலை பெற்றிருக்கின்றது. தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி நானூற்றி பத்து வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பது வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகளையும் பெற்றிருக்கின்றன.
மீண்டும் அந்த மாத்தறை மாவட்டம் மாத்தறை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாற்பத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி அறுபது வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி நானூற்றி பத்து வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பது வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகளையும் பெற்றிருக்கின்றன. தொடர்ந்து காலி மாவட்டம் கிரிதும தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. காலி மாவட்டம் கிரிதும தேர்தல் தொகுதியிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஐம்பதி ஐம்பதாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து வாக்குகளுடன் முதல் நிலையிலே இருக்கிறது. தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தி பதினாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகளுடனும், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு வாக்குகளுடனும், ஐக்கிய தேசிய கட்சி இரண்டாயிரத்தி நூற்றி பதினெட்டு வாக்குகளுடனும் தங்களுடைய ஆசனங்களை தங்களுடைய வாக்குகளை பெற்றிருக்கின்றன. மீண்டும் காலி மாவட்டம் கினிதும தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள். அந்த வகையிலே கிரிதும தேர்தல் தொகுதியிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஐம்பதாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பதினாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு வாக்குகள், ஐக்கிய தேசிய கட்சி இரண்டாயிரத்தி நூற்றி பதினெட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றன. தொடர்ந்து மாத்தறை மாவட்டம் வெலிகம தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. வெலிகம தேர்தல் தொகுதியிலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருக்கின்றது. தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தி பன்னிரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளுடனும், தேசிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளுடனும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று வாக்குகளையும் பெற்றிருக்கின்றன. மீண்டும் மாத்தறை மாவட்டம் வெலிகம தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று வாக்குகளை மாத்தறை மாவட்டம் வெலிகம தேர்தல் தொகுதியிலே பெற்றிருக்கின்றன. தொடர்ந்து அதே மாத்தறை மாவட்டத்திலே கம்புருப்பிட்டிய தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே கம்புருப்பிட்டிய தேர்தல் தொகுதியிலே ஸ்ரீலங்கா பொது பொதுஜன பெரமுன நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி பன்னிரண்டு வாக்குகளையும், ஐக்கிய தேசிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி அறுநூற்றி பதினான்கு வாக்குகளையும் பதிவு செய்திருக்கின்றன. அந்த வகையிலே மீண்டும் மாத்தறை மாவட்டம் கம்புருப்பிட்டிய தேர்தல் தொகுதி முடிவுகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி பன்னிரண்டு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள், ஐக்கிய தேசிய கட்சி அறுநூற்றி பதினான்கு வாக்குகளை பதிவு செய்திருக்கின்றன. அதே வேளையிலே ஒன்பதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கான முதலாவது மாவட்ட ரீதியான தேர்தல் முடிவு தற்போது வெளியாகியுள்ளது. அந்த வகையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபது தேர்தலுடைய முதலாவது ஒட்டுமொத்த மாவட்டத்திற்கான தேர்தல் முடிவுகளாக காலி மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அந்த வகையிலே காலி மாவட்டத்தினுடைய இறுதி தேர்தல் முடிவுகளின்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எழுபது தசம் ஐந்து நான்கு சதவீத வாக்குகளை பெற்று நாலு லட்சத்தி முப்பதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நான்கு வாக்குகளுடன் முன்னிலை வகிக்கிறது. காலி மாவட்டத்தை வெற்றி கொண்ட அரசியல் கட்சியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன திகழ்கிறது. தொடர்ந்து பதினெட்டு தசம் ஒன்பது மூன்று வாக்குகள் நூற்றி பதினைந்தாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குகளுடன் ஐக்கிய மக்கள் சக்தியும், இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வாக்குகளை பெற்று நான்கு தசம் ஒன்பது ஒன்று சதவீத வாக்குகளுடன் தேசிய மக்கள் சக்தியும், மூன்று தசம் ஒன்று ஒன்று சதவீத வாக்குகளை பெற்று பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வாக்குகளுடன் ஐக்கிய தேசிய கட்சியும் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்திருக்கின்றன. ஆகவே இவ்வளவு நேரமும் இதுவரை வெளியாகி இருந்த தேர்தல் மாவட்டங்களையும் அது மட்டுமில்லாமல் தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. முதலாவது தேர்தல் மாவட்ட முடிவாக எங்களுக்கு காலி மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. காலி மாவட்டத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வெற்றி கொண்டதை அடுத்து இன்னும் இருபத்தி ஒரு தேர்தல் மாவட்டங்களினுடைய இறுதி முடிவுகளை இறுதி முடிவுகளுக்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அத்தனை முடிவுகளையும் Virakesari நேரலையினூடாக உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் வீரகேசரியினுடைய பேஸ்புக் மற்றும் யூடியூப் வாயிலாக எங்களோடு இணைந்திருங்கள். அடுத்த தேர்தல் தொகுதியினுடைய முடிவு வந்ததும் நேரலையிலே மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.